கல்வி மற்றும் நிக்கா அல்லாஹுடைய மார்க்கத்திலே நிக்கா என்று அழைக்கப்படக்கூடிய இந்த திருமணம் என்ற என்ற வார்த்தைக்கு உள்ள பொருள் என்ன என்ற வார்த்தை அரபி மொழியின்படி இரண்டையும் ஒன்றோடு கலந்தல் கலத்தலுக்கு நிக்கா என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள் இரண்டும் வெவ்வேறு அந்த இரண்டையும் ஒன்றோடு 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 இணைப்பதற்கு நிகா என்ற வார்த்தையை அரபி மொழியிலே பயன்படுத்துவார்கள் அல்லாஹு அபுல் ஆலமீன் அவனுடைய புத்தகமல் குர்ஆனிலே அல்லாஹ் இந்த நிக்கா என்ற வார்த்தையை அல்லாஹ் பல இடங்களிலே பயன்படுத்துகிறான் சுரத்து நிசாவுடைய இருபத்தி ரெண்டாவது வசனம் அல்லாஹ் கூறுகிறான் உங்களுடைய பெற்றோர்கள் திருமணம் முடித்த பெண்களை நீங்கள் திருமணம் முடிக்காதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடை விதிக்கிறாள் ஒரு தந்தை ஒரு பெண்ணை திருமணம் முடித்தால் வேறொரு பெண்ணை அந்த பிள்ளையுடைய தாய் இல்லாத ஒருவரை திருமணம் முடித்தால் அந்த தந்தை அந்த பெண்ணை விட்டால் அந்த பிள்ளைக்கு அனுமதி கிடையாது கிடையாது அவரை திருமணம் செய்வதற்கு அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்கு அல்லாஹ் ரப்புல்லால மீன் அதை இங்கே தடை விதிக்கிறான் ஓலா தன் கிஹஉபா உனன் நிசா முஃபஸர்கள் இங்கே வரக்கூடிய நிக்காஹ் என்ற வார்த்தைக்கு சொல்லக்கூடிய பொருள் ஆக்கது உடன்படிக்கை ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒன்றோடு ஒன்றாக திருமணத்தின் மூலமாக இணைவதற்கு அந்த ஒப்பந்தத்தை செய்து இருவரும் கணவன் மனைவியாக மாறுவதற்கு தான் நிக்கா என்ற வார்த்தையை அல்லாஹ் அபுல் அலமின் இங்கே பயன்படுத்துகிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஒரே ஒரு வசனத்திலே அல்லாஹ் வேறொரு முறையாக பயன்படுத்துகிறான் சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி முப்பதாவது வசனம் فَإِنْ طَلَّقَهَا ஃபலா تَحِلُّ لَهُ مِنْ بَعْدُ حَتَّى تَنْكِحَ زَوْجًا غَيْرَهُ ஒரு பெண் ஒரு ஆண் ஒரு பெண்ணை தலாக்கு விட்டு விட்டால் ஒரு ஆண் ஒரு பெண்ணை மூன்று முறை தலாக்கு விட்டு விட்டால் அந்த பெண்ணுக்கும் இந்த ஆணுக்கும் இடையே உறவு கணவன் மனைவி என்ற உறவு முறிந்து விட்டால் அந்த பெண் மீண்டும் இந்த ஆணை திருமணம் செய்ய முடியாது அந்த பெண் வேறொரு ஆணை திருமணம் செய்து அவரோடு இணைந்து மீண்டும் அவரை தலாக்கு விட்டதற்கு பிறகுதான் பழைய கணவனை அந்த பெண் திருமணம் செய்ய முடியும் என்ற சட்டத்தை அல்லாஹ் ஆலமீன் சொல்லும் பொழுது வேறொரு கணவனை நிக்கா செய்யாத வரை என்று அல்லாஹ் கூறுகிறான் பல உலகமாக்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதும் பொழுது அல் முராது பின் நிக்கா இந்த இடத்திலே அல்லாஹ் நிகா என்ற வார்த்தையை பயன்படுத்துவதன் பொருள் அல்ஜிமா ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணையக்கூடிய அந்த செயலைத்தான் அல்லாஹ் இங்கே நிக்காகின்ற வார்த்தையை கொண்டு பயன்படுத்துகிறான் பொதுவான நிக்கா என்ற வார்த்தைக்கு இரண்டையும் ஒன்றோடு கலத்தல் என்று பொருள் அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லால பயன்படுத்துகின்ற குர்ஆன் சுன்னாவிலே வரக்கூடிய நிக்கா என்ற வார்த்தையுடைய பொருள் ஒப்பந்தம் செய்தல் அல்லது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒன்றோடு ஒன்றாக சேர்தல் இந்த இரண்டு அர்த்தத்தையும் கொண்டதுதான் நிக்கா என்ற வார்த்தை என்று இளமாக்கல் எமக்கு கற்றுத்தருகிறார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நிக்கா இந்த திருமணம் என்பது அல்லாஹ் ரபுல்லால மீன் இந்த உலகத்தை படைத்ததிலிருந்தே ஆண் பெண்களுக்கு இடையே நடக்கக்கூடிய இயற்கையான ஒரு முறைதான் இந்த நிக்கார் அல்லாஹ் இதை ஃபித்தராக ஒரு இயற்கையான கடமையாக அல்லாஹாக்கு இருக்கிறான் குறிப்பாக மனிதர்கள் இந்த மனிதர்கள் ஆரம்பம் முதல் அல்லாஹ் படைத்த ஆரம்பம் முதல் இது வரையிலும் மறுமை வரையிலும் திருமணத்தை மேற்கொள்வார்கள் என்பதை அல்லாஹ் அல்லாஹர் அபுல் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனின் மூலமாக எமக்கு தெளிவுபடுத்துகிறான் அன்பியா நபிமார்களாக மனித இனத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லா நபிமார்களும் அம்பியாக்களும் திருமணம் செய்தார்கள் என்பதை அல்லாஹ் அவனுடைய புத்தகம் அல் குரானிலே சொல்லுகிறான் இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுக்கும் குழந்தைகளும் மனைவிமார்களும் இருந்தன என்று அல்லாஹ் ஆலமீன் பொதுவாக சொல்லுகிறான் ஆலமீன் இந்த திருமணம் என்ற ஒரு முறையை ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒப்பந்தத்தின் மூலமாக இணையக்கூடிய இந்த முறையை அல்லாஹ் அவனுடைய அத்தாட்சி என்று கூறுகிறான் அல்லாஹு அப்புல் ஆலமீன் உங்களை படைத்து உங்களில் இருந்தே உங்களுடைய மனைவிமார்களை படைத்தது அல்லாஹுடைய அத்தாட்சி அல்லாஹுடைய ஆயா என்று அல்லாஹு அப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகமல் குரானிலே எமக்கு கூறுகிறான் கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளின் இந்த முன்னுரைக்கு பிறகு இந்த தலைப்பிலே நுழைவோம் நிக்கா ஏன் இந்த நிக்காகை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கடமையாக்கிறான் அத்தாக ஆலமின் சொல்லுகிறான் அல்லா உங்களை ஒரே ஒரு ஆன்மாவிலிருந்து படைத்த அந்த ரப்பை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் பயந்து கொள்ளுங்கள் ஹௌஜஹா அந்த ஒரே ஒரு ஆன்மாவிலிருந்து அல்லாஹ் உங்களை படைத்தான் அவரிலிருந்து அல்லாஹ் அவருக்கு ஒரு துணையை அல்லாஹ் ஏற்படுத்தினான் ஒபஸ்தமின் ஹுமா ரிஜாலன் கசீரௌவனிசா அல்லாஹுர் அப்துல் அலமின் அதன் மூலமாக ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் பரவச் செய்வதற்காக இந்த முறையை அல்லாஹ் ஏற்படுத்தினான் அல்லாஹ் அபுல்லா அலமீன் திருமணத்தை இந்த உலக சமூகத்தின் இயற்கையாக அல்லாஹ் ஆக்கியதன் காரணம் என்ன காரணமென்ன மனித இனத்தை அல்லாஹ் பெருகச் செய்வதற்காக ஆனால் இந்த இஸ்லாமிலே அல்லாஹ் அல்லாஹூ ஆலமீன் திருமணத்தை கட்டாயமாக்கியதற்குரிய காரணம் முஸ்லிம்கள் மக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்காக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லு அலை வசல்லம் இந்த திருமணத்தை அதிகமாக இந்த சமூகத்திலே வலியுறுத்தியதன் காரணம் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் உங்களை அதிகமாக நேசிக்கக்கூடிய உங்களுக்கு அதிகமாக பிள்ளைகளை பெற்று கொடுக்கக்கூடிய பெண்களை திருமணம் செய்யுங்கள் துல் அல் வலூத் உங்களை அதிகமாக விரும்பக்கூடிய உங்களுக்கு அதிகமாக குழந்தைகளை பெற்றுத்தரக்கூடிய பெண்களை திருமணம் செய்யுங்கள் நான் விரும்புகிறேன் ஆசைப்படுகிறேன் என்னுடைய சமூகம் எல்லா சமூகத்தை விடவும் அதிகமான எண்ணிக்கை உடைய சமூகமாக இருக்க வேண்டும் என்பதை திருமணத்துடைய நோக்கத்தை அல்லாஹருடைய சொல்லல்லா வலைகிவ செல்லும் தெளிவாக சொல்லுகிறார்கள் ஆண்களும் பெண்களும் இந்த சமூகத்திலே திருமணம் செய்து அதிகமாக முஸ்லிம்களை இந்த பூமியில் உச்சரிக்கக்கூடிய மக்களை உருவாக்கி இந்த சமூகத்தின் எண்ணிக்கையை அதிகமாக்குங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லுல்லாஹு அலைகி வசல்லம் இந்த திருமணத்திற்குரிய காரணத்தை சொல்லுகிறார்கள்